வணக்கம் நண்பர்களே, study with abi YouTube சேனலில் நான் உங்கள் அபி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டென்த்து eyal இரண்டு வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? கேட்கிறதா என் குரல், அதாவது காற்று வந்து நம்மக்கிட்ட பேசுது, அந்த மாதிரி ஒரு பாடம் தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடம். சரிங்களா? டென்த்தில் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், பட் இருந்தாலும் ஒன்ஸ் நம்ம சொல்லணும் இல்லையா, அதனால சொல்கிறேன். சரிங்களா? நுழைய முன் நுழைய முன்னில் ஒன்றும் இல்லைங்க. அதாவது காற்று, நம்ம காற்று தான் நமக்கு அடிப்படை, அது நம்மளோட இருக்குது. அதாவது மூச்சு காற்று இல்லைன்னா நம்மளே இல்லை இல்லையா, அதுதான் சொல்ல வராங்க. மூச்சு காற்று, தாகத்திற்கு நீர் எல்லாமே வந்து இயற்கையோட ஒன்றி தான் நாம் இருக்கிறோம். இயற்கை வந்து கரெக்டாக இல்லைன்னா நாமளே இல்லை. காற்றுங்கிறது நம்ம நமக்கு வந்து ரொம்ப முக்கியம், அதுதான் சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாடத்துக்கு போவோம். அதாவது காற்று சொல்லுது, மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா? அது வந்து கேட்குதான்னு கேட்குது. யாரை தேடுகிறாய்? என்னை வந்து கண்ணால் நீ பார்க்க முடியாது, ஆனால் சுவாசிக்க முடியும். உன்னை தொடுறத உணர்வுகளை வந்து நீ உணர முடியும். என்னால் தான் மழை பெய்யுது, பருவ கா வந்து மாற்றம் அடையுது, என்னால் இசையும் உருவாகுது, என் எல்லாமே வந்து என்னால் தான் வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி காற்று வந்து சொல்லுது. இது வந்து இங்கே பாருங்கள், இம்பார்ட்டன்ட். தொல்காப்பியர் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்கிறார் தொல்காப்பியர். சரிங்களா? கேட்பாங்க. சரிங்களா? அப்போ ஐம்பூதங்களால் ஆனது என்ன? நிலம், நீர், காற்று, அது எல்லாமே அந்த அஞ்சு நெருப்பு இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சொ சொன்னது யாருன்னா தொல்காப்பியர். சரிங்களா? உயிராக நான், அடுத்த டாபிக். உங்கள் உங்களின் இயக்கத்தையும் உலக உயிர்களின் இயக்கத்தையும் தீர்மானிப்பது என் இயக்கம்தானே. சரிங்களா? அதாவது இப்போ காற்று இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆக்சிஜன் இல்லை, காற்று இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது இல்லைங்களா? அதுதான் சொல்கிறாங்க. சரிங்களா? திருமூலர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மூச்சு பயிற்சி தான் வந்து உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்கிறார். சரிங்களா? யார் சொல்கிறா மூச்சு பயிற்சி முக்கியம்னு யார் சொல்கிறா அப்படின்னா திரு திருமந்திரத்தை இதுங்கிறது திருமூலர் சொல்கிறார். சரிங்களா? திருமூலர் வந்து திருமந்திரத்தில் சொல்கிறார். திருமூலர் தான் நம்ம வந்து ஆதி சித்தர்னு சொல்லுவோம். சரிங்களா? அவர் தான் முதல்ல முதல்ல உள்ள பழமையான சித்தர். சரிங்களா? அவரோட நூல் தான் வந்து திருமந்திரம். திருமந்திரத்தில் தான் நமக்கு மூச்சு பயிற்சியை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பிற்கால ஔவையார். ஔவையார்லேயும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு காலத்துக்கும் வந்து ஒவ்வொரு ஔவையார் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஔவையாருங்கிறது ஒரு பட்டம். சரிங்களா? அப்போ ஔவையார்னா ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் ஔவையார்னு நினச்சிக்காதீங்க. சரிங்களா? இது வந்து பிற்கால ஔவையார். இதை சொன்னது யாருங்க? பிற்கால ஔவையார். அதுக்காக பிற்கால ஔவையார்னு கேட்பாங்களா அப்படின்லாம் இல்லை, பொதுவாக ஔவையார்னு தான் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தம் குரலில் அவங்க ஒரு குறள் சொல்லியிருக்காங்க. அது வந்து வாயுதரணை என்னும் அதிகாரத்தில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, வாயு வழக்கம் அறிந்து தெரிந்திடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். சரிங்களா? அது சொன்னது யாரு?
ஔவையார். இப்போ வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இதை சொன்னது யார், திருமூலரா இல்லை ஔவையா அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அவங்க வந்து வாயுதாரணை அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்காங்க. பட் திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னா மூச்சு பயிற்சி வந்து முக்கியம்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. சரிங்களா? பட் குறளாக சொன்னது யார் அப்படின்னா ஔவையார். அடுத்து பல பெயர்களில் நான், அதாவது காற்றுக்கு வந்து பல பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லி, அது காற்று தானே நம்மள்கிட்ட பேசுது. ஸோ அதனால தான் நான் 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 அப்படின்னு வந்து வருது. சரிங்களா? உங்களின் உங்களின் பெயருடன் ஒரே ஒரு செல்ல பெயரும் உண்டு. செல்ல பெயர் வந்து உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. என்னென்ன அப்படின்னா காற்று, இருங்க, காற்று, வலி, தென்றல் அப்படின்னு நிறைய பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுது காற்று சொல்லுது. சரிங்களா? பருவநிலை மாற்றம், சூழல், அது எல்லாமே அது மாறும்பொழுது அதுக்கு என்னன்னா தென் தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேர் சொல்கிறோம் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. இப்போ இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான நாலு திசைகளை பற்றி இருக்குதுங்க. நான்கு திசைகளுமே அது அது இருக்குது. என்ன அப்படின்னா கிழக்கு திசையில், கிழக்கு திசையிலேருந்து நமக்கு காற்று அடிக்குது அப்படின்னு நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம்னா குணக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? கிழக்கு குணக்கு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து மேட்ச்சில் கேட்பாங்க. சரிங்களா? இது என்னென்னா கிழக்கிலிருந்து வீசும்போது நான் கொண்டல் எனப்படுகிறது. அதாவது கு குணக்குன்னு சொல்லுவாங்க, கொண்டல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. கிழக்கு, பாருங்க, கிழக்கு, இக் கிழ இக்கு, இங்கு இக்கு கடைசி எல்லாமே குணக்கு அப்படின்னு ரைமிங் வச்சுக்கோங்க. இப்போ கிழக்கு கொண்டல், கிழக்குனா கொண்டல். சரிங்களா? கொண்டலாக நான் குளிர்ச்சி தருகிறேன். அதாவது கொண்டல் அப்படிங்கிறது குளிர்ச்சி, குணக்கு தாங்க, குணக்குன்ற பேர் கொண்டல்ங்க. அது வந்து இந்த இதில் கொண்டல் கொண்டல்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து குளிர்ச்சியான ஒரு காற்று. சரிங்களா? அது இன்பத்தை தருகிறது, மழையை தருகிறது. கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று எனவும் வந்து சொல்கிறாங்க. எதை சொல்கிறாங்க அப்படின்னா கிழக்க சொல்கிறாங்க. கிழக்கு பக்கத்துலேருந்து வீசுகிற காற்றை சொல்கிறாங்க. சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கொண்டல், கொண்டக்கடலை அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கொண்டக்கடலை சாப்பிட்டா உடம்புக்கு குளிர்ச்சி தரும். அந்த மாதிரி கொண்டல்னாலே தெரியும் நமக்கு குணக்கு வந்துடும். ஸோ கி கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கத்துலேருந்து வீசுகிற காற்று வந்து கொண்டல். கிழக்கு பக்கம் நின்று கொண்டக்கடலை சாப்பிடாத, காற்றுல பறந்துடும். சின்ன பிள்ளையில ஒரு கதை படிச்சிருவோம் பாருங்கள். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லையோ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லையோ கொண்டக்கடலை சாப்பிடுவார், கொடையிலேருந்து பறந்து போயிடுவாங்க இல்லையா? அதில் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு உள்ள புக்ஸில் இருக்கும், தெரியும் அது. அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து மேற்கு. மேற்குனா வந்து குடக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மே மாதம், மே மாதத்தில் மே மாதத்தில் வந்து காற்று வீசுது. மே மாதம் என்ன, கோடை தானே, நமக்கு தெரியல. அது வந்து கோடை காலம். மே அப்படின்னாலே கோடை காலம் இல்லையா? அப்போ வந்து அதிக வலிமையோட காற்று வீசுது அப்படின்னா அது வந்து வறண்டு, வெயில் நாள் எப்படி இருக்கும், வறண்டு போய் தானே இருக்கும். ஸோ வறண்ட நிலத்தில் வந்து வீசுறதால தான் அது வெப்பமாக இருக்குது. சரிங்களா? இது ஈஸியாக நமக்கு மைண்டில் வந்துடும். அந்த மாதிரி சாரி மே மாதத்தில் வந்து நமக்கு தாகம் நிறைய எடுக்கும், அதனால் குடத்துல தண்ணி குடிப்போம். சரிங்களா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மேனா என்ன? குடம், குடக்கு. ஓகேங்களா? குடக்கு. அது எப்படி இருக்கும்? ரொம்ப வறண்ட காற்று, ரொம்ப ஹாட்டாக வரும் மே மாதம் அப்படி ஞாபகம் வச்சுக்க. ஸோ மேற்கு. ஓகேங்களா? அடுத்து வடக்கு. வடக்குனா வாடை, வடை, வடை ஞாபகம் வச்சுக்கோங்க. வடை, ஏதோ வடை வாசனை அடிக்குதே, வாடைன்னு சொல்லுவோம் இல்லையா வாசனைக்கு, வடை வாசனை அடிக்குதே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து என்ன அப்படின்னா நான் வாடைக்காற்று என்கிறேன். அதாவது வாடை சொல்லியிருந்தேன். நான் பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று என்று அழைக்கப்படுகிறேன். அதாவது வடை ஊசி போயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வடை வந்து சீக்கிரம் நம்ம சாப்பிடலன்னா ஊசி போயிடும், அதான் ஊத காற்று. சரிங்களா? வடை அப்போ என்ன, வடைனா என்ன? வாடை. ஓகேங்களா? ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அதுமாதிரி தெற்கிலிருந்து வீசும்போது நான் தென்றல். தெக் இது வந்து ஈஸியாக ஞாபகம் வந்துடும். தெற்கு தென்றல். ஓகேங்களா? இது வந்து நமக்கு மரம், செடி, கொடி, ஆறு, மலைகள் இதெல்லாம் தாண்டி வரதுனால தான் வந்து நமக்கு குளிர்ச்சியோட வேகம் குறைந்து ரொம்ப எதமான காற்றா இருக்கும் இல்லைங்களா? இந்த ஆடி மாதம் வீசும் இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப எதமான காற்றா இருக்கும். அதுதான் தெற்கு. ஓகேங்களா? இப்போ எப்படி சொல்லுவீங்க? கிழக்குனா என்ன? ஈஸியாக சொல்லுங்கள். கிழக்குனா கொண்டல். ஓகேங்களா? கிழக்குனா கொண்டல். கொண்டலுக்கு இன்னொரு பேர் என்ன? குணக்கு. சரிங்களா? அடுத்தது மேற்கு. மே தெரியும். மே மாதம் என்ன ஆகும்? எப்படி இருக்கும்? மேற்கு என்ன சொல்லுவோம்? மேற்கு குடம், குடத்துல தண்ணி குடிப்போம். ஸோ குடக்கு. சரிங்களா? அடுத்தது வடக்கு. வடக்கு என்ன பண்ணுவோம்? வடை, வாடை, வடை வாசனை வருதே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தெற்குனா நமக்கு தெரியும், தெற்குனாலே தென்றல். ஓகேங்களா? அது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இவ்வளோ இது வந்து இம்பார்ட்டண்ட்டானது, அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? இலக்கிய அடுத்தது வந்து இலக்கியத்தில் நான் தென்றலாகிய நான் பலவித மலர்களின் நறுமணத்தை அள்ளி வரும் பொழுது கூட வரும்பொழுது கூடவே வண்டுகளையும் அழைத்து வருவதால் இளங்கோவடிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது காற்று வருதான், அது கூட வண்டும் சேர்ந்து அந்த காற்றோடு அடிச்சுக்கிட்டு வருதாமா. அதனால இளங்கோவடிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, வண்டோடு புக்க மணவாய் தென்றல். அதாவது வண்டோடு புக்க மணவாய் தென்றல்னு சொன்னது யார் அப்படின்னா இளங்கோவடிகள் சொல்லியிருக்காங்க. எங்கன்னா சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சிலம்பு, கண்ணகியோட சிலம்பு இருக்குல்ல, அதில் வந்து வண்டு வந்து புகை பார்க்குது, ரொம்ப புகை புகை பார்க்குது, பட் போக முடியல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு இது ஜஸ்ட்டு சிலம்புன்னு நமக்கு ஞாபகம் வரணும் இல்லையா? ஏன்னா சிலம்பு வந்து கண்ணகியோட சிலம்பு எதை கொண்டு இருக்குங்க? கண்ணகியோட சிலம்பு வந்து மாணிக்கத்தை கொண்டு இருக்கு. சரிங்களா? அரசியோட சிலம்பு முத்தை கொண்டு இருக்கு. ஓகேங்களா? அதுமாதிரி அந்த அரசியோட பேர் கோப்பெருந்தேவி. சரிங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாம் பேசிக். ஓகேவா? அடுத்து பலபட்டை சாரி பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதியது என்னன்னா பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. சரிங்களா? பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது, அது வந்து ஒரு சிற்றிலக்கியம். இதில் நந்தமிழும் தன்பொருணை, தன்பொருணை எதுங்க? தாமிரபரணி. சரிங்களா? நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பீர் செந்தமிழின் பின்னு பின்னுதிந்த, அதாவது செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே. அதாவது அந்த மாதிரி காற்றை வந்து தூது அனுப்புகிறாங்களா யாருன்னா ஒரு பெண் ஒருத்தி வந்து பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதுல வந்து ஒரு பெண் ஒருத்தி வந்து அவங்களோட காதலனுக்கு தூது அனுப்புகிறாங்க. சரிங்களா? அடுத்தது இது வந்து ஒரு ப திரைப்பட பாடல் தாங்க. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, பழைய பாட்டு. சரிங்களா? அதை வந்து திரைப்படத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கூட கேட்பாங்க, இது வந்து என்ன பாடல், யார் எழுதுனதுன்னு கேட்பாங்க. அதுக்கு கீழே வந்து திரைப்பட பாடல்னு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எதை போட்டீங்கன்னு கூட பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான், அடுத்த டாபிக். சரிங்களா? பழங்காலத்தில் கடல் கடந்த பயணங்கள் அனைத்தும் காற்றாகிய என்னால் இயக்கப்பட்ட பாய்மர கப்பல்களால் தான் நிகழ்ந்தன. அந்த காலத்தில் பாய்மர கப்பலால் தான் வணிகம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தானே ஒரு ஒரு கப்பலாக வந்து உருவாக்குச்சு வேறு வேறு விதத்தில். ஆரம்பத்தில் வந்து பாய்மர கப்பல் தான். காற்றை அறிந்து வணிகம் செய்தனன்னு கூட நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக. இந்த லைனை மட்டும் கேட்டிருக்காங்கங்க. இந்த லைனை மட்டும் கொடுத்து இது என்ன எதில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புறநானூரில் வந்திருக்கு. சரிங்களா? கலியியல் யானை கரிகால் பெருவ. கரிகால் பெருவனா கரிகால் அரசன் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா கரிகால், அதாவது கரிகால் பெருவ அந்த லாஸ்ட் லைன் வந்துச்சுல, கரிகால் பெருவளத்தானை வந்து புகழ்ந்து பாடுறது தான் இந்த பாடல். சரிங்களா? சங்க பெண் புலவர் வெண்ணிக்குயத்தியார் வந்து இதை பற்றி பாடியிருக்காங்க. யார் இந்த நளியிரு நாவாய் ஒட்டி இந்த பாடலை சொ பாடினது யார் அப்படின்னா வெண்ணி குயத்தியார். வெண்ணி குயத்தியார். சரிங்களா? அடுத்தது கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ் தான் வந்து முத முதல்ல காத்தோட போக்கை பயன்படுத்தி பயணத்தை காற்றுல வந்து காற்றோட எதிர்ப்பு கப்பல் விட்டு வணிகத்தை மேற்கொண்டார். சரிங்களா? இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா அதை பற்றி ஒரு பாக்ஸ் இருக்கு, வாங்க பார்த்துருவோம். ஹிப்பாலஸ் பருவ காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எப்போ நடந்துச்சுன்னா கிபி முதலாம் நூற்றாண்டில் வந்து ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி, இவர் யார் அப்படின்னா கிரேக்க மாலுமி, காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறிக்கு எங்கே போயிருக்காங்கன்னா முசிறி துறைமுகத்துக்கு நேராக வந்து பயணம் சென்றிருக்காங்க. அதை வச்சு தான் வந்து ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சது அப்படின்னா வந்து ஹிப்பாலஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்கம் ஒரு கிரேக்க மாலுமி வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. சரிங்களா? மால் மாலுமி அப்படின்னா யாருன்னா கடல் வந்து கடல் சாரி கப்பல் ஓட்டுபவரை வந்து மாலுமின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்க, இவர் எங்கே வந்தார்னா அது அந்த ஒரு வழி, அந்த ஒரு இது வந்தார் இல்லையா, புதுசாக வழியை கண்டுபிடிச்சி வந்தார் இல்லையா, அப்பையிலிருந்து யவன கப்பல்கள் வந்து விரைவாகவும் அதிகமாகவும் சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து வந்தன. ஃபஸ்ட்டு இவரோட பேர் என்ன? ஹிப்பாலஸ். எப்போ வந்தார்? முதலாம் நூற்றாண்டில் வந்தார். இவர் யார்? கிரேக்க மாலுமி. இவர் எங்கே வந்து சேர்ந்தார் அப்படின்னா முசிறி துறைமுகத்துக்கு. முசிறி துறை துறைமுகம் எங்கே இருக்குன்னா சேர நாடோடது. சேர நாட்டோட தலைநகரம் தான் முசிறி. சரிங்களா? அங்கே வந்து சேர்ந்துச்சு. அந்த பருவக்காற்றுக்கு யவனர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறனால அந்த பேர் என்னாச்சுன்னா ஹிப்பாலஸ் அப்படின்னு பேர் சொல்லியிருக்காங்க. அதனால ஹிப்பாலஸ் பருவக்காற்று அப்படின்னு பேரை வச்சாச்சு. ஓகேங்களா? இவ்வளோதான். இது இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது மழை தருவேன் நான். இது ஒரு சும்மா நார்மலாக உள்ளது தாங்க. என்னென்னா, நான் பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறேன். தென்மேற்கு பருவக்காற்ற காற்றாகவும் வடகிழக்கு பருவக்காற்றாகவும் உலா வந்து மேகத்தை குளிர்வித்து, இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் நார்மலாக உள்ளது தான். சரிங்களா? அதில் வேறு எதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லை. ஜூன் டு செப்டம்பர் வரை வந்து தென்மேற்கு பருவக்காற்று வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், June to September June to September என்ன இருக்கும்? தென்மேற்கு பருவக்காற்று. நான் சொன்னேன் இல்லையா, ஆடி மாதம் ஜூன் டு செப்டம்பரில் தான் இந்த ஆடி வரும், ஆடி ஆவணி. சரிங்களா? அதுதான் வந்து தென்மேற்கு பருவக்காற்று. அடுத்து அக்டோபர் டு டிசம்பர் அது என்னவா இருக்கணும்? வடகிழக்கு. அதில் தான் வந்து நமக்கு மழை தரும். சரிங்களா? மழை தரும் இல்லையா? வேளாண்மைக்கு வந்து வடகிழக்கு பருவக்காற்று வந்து ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அந்த காலத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம பயிர் வந்து விளைவி பயிரை வந்து நட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தை மாதத்தில் அறுவடை பண்ணுறதுக்கு அந்த இது வந்து ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்தது இந்தியாவிற்கு தேவை தேவையான வந்து எழுபது சதவீதம் மழையளவு, எவ்வளோங்க? எழுபது எழுபது சதவீதம் மழையளவை வந்து கொடுக்குதுன்னா தென்மேற்கு பருவக்காற்று. சரிங்களா? அடுத்தது தடம் பதிப்பேன் நான். அடுத்த டாப்பிக்கில் வருது பாருங்கள். வடக் வடகிழக்கு பருவ காலங்களில் தாழ்வு மண்டலமாய் தவழ்ந்து புயலாய் மாறி, அதாவது வடகிழக்கு பருவ மண்டலத்தில் அந்த மழை வருது இல்லைங்களா, அப்போ தான் அந்த புயல் எல்லாமே நமக்கு வர்றது வந்து அந்த நேரத்தில் தான். எப்போனா அந்த டிசம்பர் டிசம்பர் நவம்பர் அக்டோபர் இந்த காலத்தில் இந்த நேரத்தில் தான் வந்து வடகிழக்கு ப பருவக்காற்று வரும். அதாவது அக்டோபர் டு டிசம்பர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், என் ஆற்றலை, அதாவது காத்தோட ஆற்றலை வலிமிகின் வலி இல்லை. இந்த வலி வேற, இந்த வலி வேற, இந்த வலி வேற. இந்த வலி தான் காற்று, இந்த வலி நமக்கு வலி வலிக்கிறது. சரிங்களா? வலிமிகின் வலி இல்லை, இது வந்து புறநானூறு. சரிங்களா? இதை சொன்னது யார் அப்படின்னா ஐயூர் முடவனார். ஐயூர் முடவனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் வச்சுக்கலாம்னா, ஐயோ வலிக்குதே, முடவன்னா யார்? முடவன்னா கால் காலில் வந்து கொஞ்சம் அந்த கால் இல்லாதவங்க தான் முடவன்னு சொல்லுவோம் இல்லையா? ஐயூர் ஐயோ முடவனா வலிக்கும் இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா?
அடுத்து மதுரை இளநாகனார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது. சரிங்களா? இதுவும் வந்து புறநானூற்று பாடல் தான். சரிங்களா? இது எப்படி சொல்லலாம்? நாகம் நாகம் இருக்கு இல்லையா? நாகம் போச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தடம் பதிச்சுட்டு தான் போகும். பார்த்தாலே தெரியும் இது பாம்பு போன இடம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்படி ஞாபகம் வச்சு, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது, மணல்ல அந்த தடம் தெரியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஆற்றலாக நான் நான் உயிர்வளி தந்து உயிர்களை காக்கிறேன், தாவரங்களின் ஒளி சேர்க்கையில் உணவு உற்பத்திக்கு உதவுகிறேன். ஏன் ஆமாங்க சார், அதாவது காற்றுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? காற்று ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்குது இல்லையா செடியில், அதுக்குமே வந்து கார்பன் டை ஆக்சைடை இன்டேக் பண்ணிக்கிட்டு ஆக்சிஜனை வெளியில் அனுப்புது. அதுக்கு காற்று முக்கியம். சரிங்களா? காற்று இல்லைன்னா எந்த ஒரு உயிர் உயிருமே வந்து வாழ முடியாது. அதான் சிம்பிளாக சொல்லியாச்சு. சரிங்களா? அடுத்து விதைகளை எடுத்து சென்று பல இடங்களில் தூவுகின்றது பூவின் தே எல்லாமே இது காற்று தாங்க. அதான் இதில் வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் அப்படிங்கிறது புதுமொழி. அப்போ சொல்லுவேன் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ங்கிறது பழமொழி, இது புதுமொழி. சரிங்களா? அதனால காற்று காற்றாலைகள் வந்து நிறைய இருக்குது. காற்றாலை இப்போல்லாம் வந்து நம்ம கனிமத்தோட கனிம வளம் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால் வந்து எல்லாமே இந்த காற்றாலைகள் மூலயமா நம்ம வந்து மின்சாரம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து உலக காற்றாலையில் வந்து மின் உற்பத்தியில் நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம்னா அஞ்சாவது இடத்துல இருக்கணுங்க. அஞ்சாவது இடத்துல இருக்கோம். ஓகேங்களா? அதில் இந்தியாவில் தமிழகம் எத்தனை இருக்குன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது, முதல் இடத்துல இருக்குது. சரிங்களா? இந்தியாவில் எத்தனையாவது இடம்? ஐந்து. தமிழகத்தில் முதல் இடம். சரிங்களா? இதில் வந்து அதிகமாக எந்த பக்கம் வந்து இந்த காத்தாலைகள்லாம் இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி முப்பந்தல் சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம பார்ப்போம் அடுத்து ஜியாகிரஃபியில் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். சரிங்களா? உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகள் இரண்டாவது வந்து இந்தியா இருக்குது. உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடு வந்து இந்தியாவுங்களாம். ம் ஃபஸ்ட்டு வராமல் பார்த்துக்கணும். சரிங்களா? எப் இந்தியாவில் காற்றாலையில் ஃபஸ்ட்டு அஞ்சில் இருக்கும். தமிழகம் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. மாசுபடுத்தல் படுத்துதலில் இரண்டாவதுல இருக்கும். சரிங்களா? அடுத்து அந்த பாக்ஸ் பார்த்து தெரிந்து கொள்வோம் பாருங்கள். ஒரு கால ஒரு காலத்தில் வந்து குழாயிலிருந்து அப்படியே தண்ணீர் குடித்த நாம் நீர் மாசுபாடு அடைந்ததன் காரணமாக அதனை தூய்மைப்படுத்தியும் விலைக்கு வாங்கியும் குடிக்கும் நிலை இருக்கின்றோம். இப்பொழுது காற்றும் மாசுபாடு அடைந்து வருகிறது. தண்ணீரை புட்டியில் அடைத்து விற்பது போன்று உயிர் வளியையும், அதாவது உயிர் வலினா ஆக்சிஜன், ஆக்சிஜனையும் வந்து நம்ம அந்த மாதிரி வாங்குற நிலைமைக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொட்டியின் விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஆயிரத்துக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு காலகட்டம் நமக்கு வராமல் நாம் பார்த்துக்கணும்.
சரிங்களா? மனிதனால் மாசடையும் நான், அதாவது காற்று வந்து மனுஷனால் மாசடையுதாமா, அது சொல்கிறாங்க. நீங்கள் உணவின்றி ஐந்து வாரம் உயிர் வாழ முடியும், நீரின்றி ஐந்து நாள். இது கூட இதையும் கேட்பாங்க பார்த்துக்கோங்க. உணவில்லாமல் நம்ம ஐந்து வாரம் வாழலாம், அது மாதிரி நீர் இல்லாமல் அஞ்சு நாள் தான் வாழ முடியும். ஆனால் நானின்றி ஐந்து நிமிஷம் கூட வாழ முடியாது. காற்று இல்லாமல் நம்ம அஞ்சு நிமிஷம் கூட வாழ முடியாது இல்லையா? அதான் சொல்லுது. இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்தும் என்னை யோசிப்ப நேசிப்பதில்லை. ஒவ்வொரு வினாடியும் நான் உங்களால் மாசுபடுகிறேன். குப்பைகள், நெகிழி குப்பை, நெகிழிப்பை, அந்த மாதிரி மெது உருளைகள், டயர்ஸ், மெது உருளைகள்லாம் ட டயர்ஸ் இது பார்த்துக்கோங்க. இதுவே நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் மெது உருளைகள்னு. அடுத்து அதை வந்து எரிப்பதனால, அது மாதிரி குளிர்சாதன பெட்டி, குளிரூட்டப்பட்ட அறை, அதனால நம்ம வெளியாகுது இல்லையா காற்று, அதனால் ரொம்ப மாசடையுதாமா. அடுத்து பட்டாசு, புகை வடிகட்டி, இதெல்லாம் வந்து நிறைய மாசுபடுத்துதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வானூர்தி வானூர்தி வெளியிடும் வந்து புகை, அது எல்லாமே வந்து மாசுபடுத்துது. அதனால் எரித்த இது கண்ணெரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு எல்லாமே வந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் ஐந்தாம் இடம் பெறுவது காற்று மாசு தான். சரிங்களா? இந்தியாவில் இதை பார்த்துக்கோங்க. இந்தியாவில் வந்து உயிரிழப்பு வர்றதுக்கு காரணம் இருக்கு இல்லையா, அதில் ஐ ஐந்தாம் இடத்துல இருக்கிறது எது அப்படின்னா காற்றோட மாசு. சரிங்களா? ம் அப்புறம் என்னுடைய மேலடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊ ஊரா ஊதா கதிர் இருக்கு இல்லையா, அதாவது ஓசோன் லேயர்லேருந்து யூவி ரேஸ் வரும் இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு அது அது வந்து உபயோகமாக இருக்குல்ல அந்த லேயர், அதுலேயும் நம்ம வந்து ஓட்டை போட்டாச்சு. சொல்லுவாங்களே விவேக் காமெடியில், ஓசோன் லேயர்லேயும் ஓட்டையை போட்டீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடக்கிறது. பரிதி, பரிதினா என்ன? சூரியன். பரிதினா சூரியன். கதிர்ச்சூட்டை குறைத்து கொடுக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படி இப்படி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குளோரோ ஃப்ளூரோ கார்பன், இது எதுலேருந்து வருது? அந்த நம்ம யூஸ் பண்ணுற முக்கியமாக வந்து ஃப்ரிட்ஜு, ஏசி, இது எல்லாத்துலேயுமே வருது. சரிங்களா? இந்த இதுதான் போய் என்ன பண்ணிடும் அப்படின்னா அந்த ஓசோன் லேயரில் ஓட்டை போட்டுரும். சரிங்களா? அடுத்து இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க. இதில் இதை குறைக்கும் விதமாக, அதாவது அந்த குளோரோஃப்ளூரோ கார்பன் வந்து விடுது இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹைட்ரோ கார்பன், அதாவது ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்சாதன பெட்டி வந்து இப்போ தொடங்கிடுச்சு, அதை வாங்கி கூட நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? ஹைட்ரோ கார்பன், சரிங்களா? ஞாபகம் வச்சு, ஹைட்ரோஃப்ளூரோ கார்பனுக்கு பதிலாக இப்போ ஹைட்ரோ கார்பன் உள்ளது பயன்படுத்துகிறாங்க, அதை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். சரிங்களா?
அடுத்து உங்கள் நடவடிக்கை நடவடிக்கைகளால் எனக்குள் கலந்துவிடும் கந்தக டை ஆக்சைடு கந்தக டை ஆக்சைடு நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகிய ஆகிய இது ரெண்டும் கலந்து தான் வந்து அமில மழை வந்து உருவாகுதுங்க. எது எதுங்க? கந்தக டை ஆக்சைடு, அடுத்து நைட்ரஜன் டை ஆக்சைடு, இது ரெண்டுமே வந்து கலந்து மழை பெய்யறதுனால, இது கல இது இருக்கிறதுனால மழை பெய்யும் போது இந்த மழை தண்ணி பட்டு அமில மழை வந்து நமக்கு பெய்யுது. சரிங்களா? அமில மழையெல்லாம் பெஞ்சா என்ன ஆகுறது? பட் அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து உபயோகப்படுத்தும் போது அந்த குளிர்சாதன பெட்டிகளெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து மரம் தரும் வரம் நான். சரிங்களா? ஒரு மணித்துளிக்கு, அதாவது ஒரு மணித்துளிக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா பன்னெண்டு முதல் பதினெட்டு முறை வந்து மூச்சு விடுறோம். அதில் நம்ம கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடுறோம். சரிங்களா? அதை வந்து மரம் எடுத்துக்குது, மரம் எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை தருது. சரிங்களா? மரம் இல்லைன்னா நம்ம இல்லை, மரம் இல்லைன்னா அதனால தான் வீட்டை சுற்றி மரம் வளருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஒரு மனுஷனாக இருக்கோம்னா நம்ம வாழ்நாளில் எத்தனை வயசு உயிர் வாழ்கிறோமோ அத்தனை வயசுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு ஒரு மரமாவது வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் நம்ம வா நம்ம வா வாழ்ந்ததும் இல்லாமல் நம்ம பிற்காலத்தில் உள்ள சந்ததிகளும் வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் மரத்தை வெட்டாமல் ஒரு ஒரு மரமாவது நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட சூழலை நம்ம மாற்ற முடியும். சரிங்களா? அடுத்து இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க. அதோட இந்த பாடம் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினஞ்சு என்ன நம்ம கொண்டாடுறோம்னா காற்று உலக காற்று நாளாக கொண்டாடுறோம். அதாவது ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு ஆண்டுமே ஜூன் பதினஞ்சுங்க. எப்போ? பதினஞ்சு ஆறு. இதுதான் வந்து உலக காற்று நாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம். சரிங்களா? இது வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க, கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து அப்புறம் இன்னொன்று இதில் விட்டாச்சு பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸரில் லாஸ்ட்டு ஒரு மூணு லைன் விட்டாச்சு. குழந்தைகள் மூளை வளர்ச்சியை வந்து குறைப்பதாக சிறுவர் நிதியம் சிறுவர் நிதியம் அப்படின்னா யுனிசெஃப் யுனிசெஃப் வந்து தெரிவித்திருக்கு. என்ன காற்று மாசடைகிறதுனால குழந்தைகளோட மூளை வளர்ச்சி குறையுதுன்னு சொன்னது யார் அப்படின்னா யுனிசெஃப் சொல்லியிருக்கு. சரிங்களா? அடுத்து இந்த பாக்ஸ் பார்ப்போம். குளோரோஃப்ளூரோ கார்பனில் ஒரு மூலக்கூறு வந்து ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். புரியுதுங்களா? அதாவது குளோரோஃப்ளூரோ கார்பன் இருக்கு இல்லையா, நம்மளோட குளிர்சாதன பெட்டியிலேருந்து வர்றது வந்து ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை வந்து வந்து ஓசோன் லேயரில் உள்ள மூலக்கூறுகளை வந்து அழித்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பவர் இருக்குது பாருங்க. சரிங்களா? இந்த தேவக்கோட்டை வா மூர்த்தி எழுதுனதை பார்ப்போம். மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி. அதாவது இந்த காற்று அடிக்குது இல்லையா, அப்போ வந்து நமக்கு வந்து சில்லுன்னு ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா. மென்துகிலாய் மென்துகிலாய் உடல் வருடி, அப்படியே லைட்டாக அப்படியே நமக்கு வந்து சில்லுன்னு காற்றடிக்கும். அப்போ மனசு லேசாயிடும். பகலெரிச்சல், பணக்கவலை, பய பயக்குழப்பம் எல்லாமே வந்து இந்த காற்றடிக்கும் போது நமக்கு வந்து போயிடும். சரிங்களா? மொட்டை மாடி தனி இரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தா தாளாத தன்னிறக்கம். அதாவது மாடியில் வந்து நம்ம நைட்டில் என்ன பண்ணுவோம், நட்சத்திரம் எண்ணுவோம் இல்லையா? அப்போ நல்லா சில்லுன்னு நமக்கு காத்தடிக்கும். இவை எல்லாம் எளிதாக கரைந்து போகும் மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே. இவை எல்லாமே வந்து எளிதாக கரைந்து போகிடும் மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே. பூங்காற்று கா காற்றை பற்றி சொல்கிறாங்க. இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. இத்தனை நாள் நான் உன்னை வந்து பாடாதிருந்து விட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது இந்த லாஸ்ட் மூணு லைன் இம்பார்ட்டன்ட்ங்க. சரிங்களா? இதோட இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு பாக்ஸ் இருக்குது பாருங்க. தாய்லாந்து மன்னரின் முடிச்சூட்டு விழா. தாய்லாந்து மன்னரின் முடிச்சூட்டு விழாவில் திருவெம்பாவையும் திருப்பாவையும் வந்து பாடல்கள் வந்து தாய்மொழியில் எழுதி வைத்து பாடி, அதாவது அவங்களோட தாய்மொழியில எழுதி வச்சு எதை பற்றி பாடுறாங்கன்னா திருப்பாவையும் திருவெம்பாவையும். திருப்பாவை பாடினது யாரு? ஆண்டாள். சரிங்களா? ஆண்டாள். திருவெம்பாவை பாடினது மாணிக்க வாசகர், மாணிக்கம். சரிங்களா? இவங்க ரெண்டு பேரையும் பாடினது தான் எங்கன்னா தாய்லாந்தில் வந்து அவங்களோட மொழியில் எழுதி வச்சு பாடுறாங்க. சரிங்களா? ஏன்னா தாய்மொழியை தாய்மொழியில் எழுதி வைத்து அவங்க பாடுகிறாங்க. சரிங்களா? இதை சொன்னது யாருன்னா அப்படின்னா தனிநாயக அடிகள். தனிநாயக அடிகள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? திருப்பாவை திருவெம்பாவை எங்கன்னா தாய்லாந்தில் தா அவங்களோட தாய்மொழியில் தாய் தாய் அப்படின்னு வரல, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுவும் பாருங்க, தாலி வருது பாருங்க, தனிநாயக அடிகள் சொன்னது யாரு? தனிநாயக அடிகள். சரிங்களா? இதோட இந்த பாடம் நிறைவடைஞ்சிச்சுங்க. அடுத்து இன்னொரு அடுத்த பாடம் இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.